இந்த நேரத்துக்கான மைத்தமிழ் செய்தி சார் வணக்கம் சார். இப்போ தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்தில் காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகள் வச்சிருக்கு, இது சரியா?
இல்ல இல்ல, நீங்க சொல்றபடி பாத்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய்க்கு வந்து பல்வேறு கட்டுப்பாடுகளை காவல்துறை விதிச்சிருக்காங்க, பிரச்சாரத்துல இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா உண்மைதான். ஆனா கட்டுப்பாடுகள் விதிக்கிறது அது என்ன தெரியும், என்ன தெரிஞ்சுக்கணும்னு கேட்டீங்கன்னா, இவர் ஒரு தமிழகத்துல ஒரு முன்னணி நடிகரா இருந்து வந்தவர். அவரை பார்க்கறதுக்காக ஒரு கூட்டம் வரும், அவருடைய தொண்டர்கள் கூட்டம் ஒண்ணு வரும். அப்போ இப்ப விமான நிலையத்தில இருந்தே கூட்டம் வந்து தொடர்ச்சியா வந்திருக்கும் போது பொதுமக்கள் பாதிக்கிறாங்க. இவர் பேசுறதெல்லாம் வந்து இப்ப திருச்சியில பேசினாரு, இன்னைக்கு நாகையில பேசுறாரு. இப்ப முக்கிய வீதி வழியா வர்றாரு, முக்கிய இடத்துல அந்த சிட்டியில பேசும்போது பல்வேறு பொதுமக்களுக்கு அது இடையூறா இருக்கு அப்படிங்கிறத வச்சு சில கட்டுப்பாடுகள் போட்டாங்க. தவிர அவர் சில பேர் சொல்ற மாதிரி அவர் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, அவர் பிரச்சாரத்தை ஸ்டாப் பண்ணணும், அவர் கட்சியை இது பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பண்ற மாதிரி தெரியல. இது தமிழ்நாடு அரசு அப்படி எடுத்தோன்னே சொல்லிட முடியாது, காவல்துறை அப்படி எடுத்தோன்னே சொல்லிட முடியாது. கூட்டம் அதிகப்படுத்தும் போது, கசகசப்பாகும் போது, ரோடுகள் பாதிக்கும் போது, போக்குவரத்துக்கு மக்களுடைய இடையூறா இருக்குது அப்படிங்கிறதுக்காகத்தான் சில கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்களே தவிர, இதை திட்டமிட்டு விஜயோடைய பிரச்சாரத்தை தடை செய்யணும், பல்வேறு இடைஞ்சல்கள் கொடுக்கணும். இப்ப விஜயே என்ன பேசியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, பல்வேறு இடைஞ்சல்கள் கொடுக்குறாங்க, நான் மக்கள்கிட்ட பேசக்கூடாதா, மக்களை சந்திக்க கூடாதா, மக்கள் பிரச்சனைக்காக நான் பேசக்கூடாதா அப்படிங்கறத இன்னைக்கு பேசுறாரு. அப்போ அதை பேசக்கூடாதுங்கிறக்காக பண்ணல, இடைஞ்சல்கள் வரக்கூடாது. இப்ப திரு எடப்பாடி அவர்கள் கூட ஊர்வலமா டெய்லி இப்ப பிரச்சாரத்துல வந்துட்டு இருக்காரு. அப்ப அவருக்கும் கூட சில கட்டுப்பாடுகள் இருக்குது. அந்த கூட்டம் அதிகமா சேர்ந்து கசகச வந்துடக்கூடாது, பொதுமக்களுடைய போக்குவரத்துக்கு இடைஞ்சல் வந்துடக்கூடாது, பொதுமக்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தடையா இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இதை பண்றாங்களே தவிர வேற உள்நோக்கத்தோட பண்ணுதா அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. உள்நோக்கத்தோட அப்படி உள்நோக்கமா இருக்கிறதுக்கு ஒன்றும் காவல்துறை பண்றதுக்கு ஒன்றும் வாய்ப்புகள் குறைவுதான்.
சார், எந்த தலைவர் வந்தாலும் கூட்டம் கூடுவது வழக்கம், விஜய்க்கு மட்டும் ஏன் இவ்வளவு கட்டுப்பாடுகள்?
இல்ல இல்ல இல்ல, நீங்க சொல்றது விஜய்க்கு மட்டும் கட்டுப்பாடு போடுறாங்கன்னு சொல்றது தப்பு. எந்த கட்சி வந்தாலும் கூட்டம் வருதுங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா திரு சீமான் அவர்கள் கூட்டம் போடுறாரு. அவர் வரும்போது பாத்தீங்கன்னா அவர் அதிகமா பொதுக்கூட்டம் போடுறாரு. ஒரே இடத்துல இடத்த செலக்ட் பண்ணி பர்மிஷன் வாங்கி அதை நடத்திடுறாரு. வரும்பொழுது அவர் புரோட்டோகால் படி என்ன தமிழக அரசு காவல்துறை கட்டுப்பாடு வச்சிருக்கோ அந்த கட்டுப்பாடு பண்ண மாட்டார். இப்ப திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கட்சிகளை பெரிய கட்சி அதிமுக, தமிழ்நாடுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்காரு. அவருக்கே சில கட்டுப்பாடுகள் இருக்குது. அது காரணம் பூரா வந்து நீங்க கேட்கறதெல்லாம் கரெக்ட் தான். காரணம் விஜய்க்கு மட்டும் கட்டுப்பாடு போடணும், இவங்களுக்கு கட்டுப்பாடு இல்லை, இந்த தலைவர் வந்தா கூட்டம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு இல்லை. கட்டுப்பாடு வந்து பொதுமக்கள் இதுல பாதிக்க கூடாதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்காக மட்டும்தான் இந்த கட்டுப்பாடு போடுறாங்க தவிர விஜய தனிப்பட்ட முறையில பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குமா அப்படிங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது. யோசிக்க வேண்டிய விஷயமா இருந்தாலும் தமிழ்நாடு அரசு அப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, காவல்துறை அப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கூட்டங்கள் அதிகமாகும் போது மக்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுது, அந்த ஒரு காரணமா தான் இருக்கணும்னு தான் எங்களுடைய பார்வையில இது தெரியுது. மற்றபடி புதிய கட்சி, புதிய தலைவர், புதிய கூட்டம், புதிய உறுப்பினர்கள் கேட்கும்போது ஒரு பரபரப்பான சூழல் ஏற்படுது. விஜய் வந்தாருன்னா ஒரு மாஸ் லீடர் நடிகரா இருந்திருக்காரு, அவர் பேசினா 100 லட்சம் பேர் கேட்கிறா அப்படிங்கும்போது அந்த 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 கூட்டம் வரத்தான் செய்யும். அதுக்கு பல்வேறு இடைஞ்சல்கள் வரத்தான் செய்யும், அது உண்மைதான். ஆனா வந்து அதை கட்டுப்பாடு போறது ஒரு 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 வரைமுறைன்னு இருக்கும். அந்த கட்டுப்பாடு போனோம். விஜய் என்ன சொல்றாரு? ஓவர் டார்ச்சர் பண்றீங்க, ஓவர் இடைஞ்சல் கொடுக்குறீங்க, என்னை இதே பண்ண விடாம மக்களே சந்திக்க விடாம தடுக்கிறீங்க அப்படிங்கறத அவருடைய வாதம் இருக்கு தவிர அது ஒரு விதமான அரசியல் ட்ரெண்ட்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட தேர்தல் நெருங்கிட்டு இருக்குது, அதை பேஸ் பண்ணி கூட சொல்லலாம். அதுதானே தவிர வேற தனிப்பட்ட முறையில கட்டுப்பாடு ஓவரான கட்டுப்பாடு போட்ட மாதிரி எங்களுக்கு ஒன்றும் பெருசா.
விஜய்க்கு வரும் கூட்டத்தை பார்த்து பெரிய கட்சிகள் பயப்படுறாங்க எடுத்துக்கலாமா?
இல்ல, நீங்க சொல்றது விஜய்க்கு வர்ற கூட்டத்தை பார்த்து பெரிய கட்சிகள்லாம் பயப்படுறாங்கன்னு சொன்னா இது எப்படி இருக்கு, ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். இப்ப ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க. தமிழ்நாட்டுல இந்த முறை இந்த 2026 தேர்தலில் விஜய் 5 ஓட்டுல ஒரு ஓட்டு விஜய் வாங்குவார், அதுல மாற்று கருத்தே கிடையாது. 8% இருந்து 9% ஓட்டை பிரிப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இருக்காது. அது திமுகவுடைய ஓட்டை பிரிக்கிறாரா, அதிமுக ஓட்டை பிரிக்கிறாரா, இடைப்பட்ட பொது மக்களுடைய ஓட்டை பிரிக்கிறாங்க, அது கணக்கு இல்லை. 5 ஓட்டுல ஒரு ஓட்டு வாங்குவார், 10 ஓட்டுக்கு 1.5 ஓட்டை சாலிடா பிரிப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றம் இல்லை. சில கருத்து கணிப்புகளை கூட இப்பவே கருத்து கணிப்புல கூட விஜய் வந்து 10 தொகுதி வருவார், 8 தொகுதி வருவார்னு கூட ஒரு தகவல் போட்டுட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு இதுன்னு தெரியாது. பெரிய கட்சிகள் பயம் அப்படின்னா பொதுவாகவே இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சு ஓராண்டு ரெண்டாண்டு ஆனவங்க, ஒரு மாஸ் லீடரா இருக்கவங்க, ஒரு பெரிய அறிமுகமான நடிகர் வந்து ஒரு ஊருக்குள்ள வரும்போது லட்சம் பேர் கூடும் போது அந்த கூட்டத்துக்களை பார்க்கும்போது எப்பவுமே ஒரு விதமான அலர்ஜி. அது வந்து பெரிய கட்சிகள்னு சொல்ல முடியாது, சின்ன கட்சிகள் பெரிய கட்சி எல்லாத்துக்குமே ஒரு விதமான நடுக்க பயம் இருக்கும், அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை. ஆனா விஜய் இந்த ரெண்டு பிரச்சாரத்தை வச்சு பார்க்கும்போது பெரிய கட்சிகளுக்கு சில பயங்கள் ஏற்பட்டிருக்கிறது உண்மை. அவர் முக்கிய ஓட்டு சதவீதங்களை பிரிப்பாரு, பிரிச்சு கண்டிப்பா இந்த தேர்தலில் அவர் சில வாக்குகளை பிரிச்சு உடைப்பாரு, முக்கிய சதவீத வாக்கு வாங்குவாங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது வந்து தொடர்ச்சியா நம்ம டிபேட்ல சொல்லிட்டு இருக்கிறோம். இதுல குளறுபடிகளை சரி செய்யும் போது என்ன நிலவரம் மாறுங்கிறத இனிமேல் நம்ம போக போகத்தான் பார்க்க முடியும்.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். வணக்கம்.